குழந்தை பிறந்த எல்லா பொண்ணுங்கக்கிட்டேயும் முதல் கேட்குற கேள்வி, உங்களுக்கு நார்மல் டெலிவரியா இல்லை ஆப்ரேஷனா? எனக்கும் இந்த மாதிரி நிறைய கேள்வி வந்திருக்கு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மல் டெலிவரி தான் வந்து ஆச்சு. நிறைய பேர் என்னை பார்க்குறவங்க, உனக்கு நார்மல் டெலிவரி அதனால தான் உன்னால் ஈஸியாக எல்லா வேலையும் பண்ண முடியுது அப்படின்னு ஈஸியாக வந்து சொல்லிடுவாங்க. ஆப்ரேஷனும் நார்மல் டெலிவரி ரெண்டுமே ஈக்குவல் அப்படி தான் சொல்லுவேன். ரெண்டுமே கஷ்டப்பட்டு தான் நம்மளோட குழந்தைங்கள வந்து நம்ம பெற்று எடுக்கிறோம். நார்மல் டெலிவரியில் நம்ம அனுபவிக்கிற வலியை நம்ம கடைசி நாள் சாகிற வரைக்கும் கண்டிப்பாக மறக்கவே முடியாது. அவ்வளோ பெயின் வந்து இருக்கும். அதே மாதிரி அப்பாடா குழந்தை பிறந்துச்சுன்னு நினச்சி முடிக்கிறதுக்குள்ளே கீழே வந்து ஸ்டிச்சஸ் போடுவாங்க. அந்த ஸ்டிச்சஸ் ஆறி நம்ம நார்மல் ஆகிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். நம்மளால் சரியாக மோஷன் கூட போக முடியாது. அதோட பெயின் கண்டிப்பாக நார்மல் டெலிவரி ஆனவங்க எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஆப்ரேஷன் மட்டும் ஈஸியான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுவுமே கிடையாது. ரெண்டுமே ஈக்குவல் அப்படி தான் நான் வந்து சொல்லுவேன். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். யாரையும் அவ்வளோ ஈஸியாக ஜட்ஜ் பண்ணாதீங்க.